வணக்கம். எம்மினிய தமிழ் தாய் சொந்தங்களுக்கு தமிழின மக்கள் தலைவர் வி. வினோகரன் இந்த நேரலையில் நிச்சயமாக இந்த நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பற்றி கூறணும் என்ற கட்டாயம் நமக்கு இருக்கின்றன. மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களே, இந்த வடகிழக்கானது உன்னதமான ஒரு கட்டுப்பாடு, கோட்பாடு, லட்சியத்தோட வாழ்ந்த பூமி. அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்றால் எமது தேசிய தலைவரின் கட்டுப்பாட்டுகளை, தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் அண்ணாவின் கட்டுப்பாட்டுகளை வளர்ந்த பூமி. இங்கே அதிகமான எமது உறவுகள் மது போதை என்றாலே என்னென்னு தெரியாமல் வளர்ந்தவர்கள்தான் தேசிய தலைவர் கட்டுப்பாட்டுகளை வளர்ந்தவர்கள் தான் எமது தமிழினம். அந்த வகையில நான் ஒரு காணொலியில பார்த்தேன், பாராளுமன்றத்துக்கு ஒரு அமைச்சர் சொல்றார், உங்களுடைய அமைச்சர் நடந்து முடிஞ்ச உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மது போதையை கொடுத்து தான் எமது தமிழ் கட்சிகள் வாக்கு பெற்றார் சொல்லி. உங்களோட, அதாவது உங்களோட கட்சியில நிற்கிறவர்கள் தான் கூடிய வரையில நீங்கள் தான் மது போதையை கொடுத்து வாக்கு பெற்றார்கள். எமது மக்கள் தமிழ் கட்சிகளுக்கு உணர்வோட, தமிழன், நாங்கள் தமிழன் என்ற உணர்வோட தான் வாக்களிச்சவை. அதை மறந்துடாதீங்க. இதுக்கு நான் வன்மையாக உங்களை கண்டனம் தெரிவிக்கிறேன். என்ன ஒரு பழமொழி சொல்லுவேன், குருக்கள் குசுவினா குற்றம் இல்லை, மற்றவன் குசுவினா தான் குற்றம் என்று. இதுதான் நடக்க போகுது. நான் மக்களுக்கு ஆரம்பத்திலேயே நான் எமது உறவுகளுக்கு நான் தெரியப்படுத்தலாம். ஜனாதிபதி தேர்தலில் இருந்து பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் எமது மக்களுக்கு நான் சில விடயங்களை தெரியப்படுத்தினான். இது காலாகாலமா நடந்து வர அடக்குமுறைதான். அடே, சிங்கத்தின் கோட்டைக்கு ஆடு கலந்து விரட்ட மாதிரி விரட்டுறீங்கள். எங்களை நிலங்களை பிடிச்சி வச்சிருக்கிறீங்கள். மக்கள் குடியிருக்கிற நிலங்கள்ல நீங்கள் விகாரிகள் கட்டுறீங்கள், இராணுவத்தை கொண்டு உட்கார வச்சிருக்கிறீங்கள். அதுகளை மீட்டு தர துப்பில்லை உங்களுக்கு. இந்த எங்களை உரிமையோட வாக்களிச்ச மக்களை சொல்றீங்க, மது போதை அருந்தி கொடுத்துத்தான், மது போதை அருந்தித்தான் வாக்களிச்சேன்னு சொல்லி. இது எந்த விதத்துல மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களே நியாயம்? நீங்கள் ஒரு சமத்துவமான ஆளா இருந்தால் உங்கள்ட்ட கட்சியில இருக்கிறார்கள் அப்படி கதைக்க மாட்டோம். விளங்குதா? தேர்தல் நடக்க சொன்னீங்கள், வல்வெட்டித்துறையில தேசிய தலைவர்கிட்ட வீட்டுல சமாதி கட்ட போறோம்னு தேர்தல் முடிஞ்சோடனே அந்த கதை ஒன்றும் இல்லையே.
ஏன் இப்படி பொய்யான வாக்குறுதிகளை வழங்குறீங்க? எங்களை தமிழ் மக்களை இனியும் ஏமாத்தாதீங்க. நான் அன்னையும் சொன்னான், எங்களை மக்கள் ரொம்ப நொந்து நூலா போயிருக்கணும். வாழ்வாதார ரீதியிலேயும் சரி, இருப்பிட ரீதியிலேயும் சரி, போக்குவரத்து ரீதியிலேயும் சரி, ரொம்ப மக்கள் நொந்து போய் இருக்கிறாங்க. நீங்கள் எங்களை மக்களை இனி ஏமாத்தாதீங்க. எங்களை எம்மினிய உறவுகளை இதிலிருந்தே தெரிஞ்சு கொள்ளுங்க. அடுத்ததாக கொழும்பு தெரியும் உங்களுக்கு வந்து ஒரு தமிழ் மாணவிக்கு நடந்த சம்பவம். அந்த தமிழ் மாணவிக்கு ஒரு வன்கொடுமை நடந்திருக்குது. அந்த வன்கொடுமை நடந்த ஆசிரியருக்கு தண்டனை வழங்காமல் அவருக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கு புத்தளத்துக்கு. இதே இது உங்களை கொண்டு நடந்திருந்தா நீங்க விடுவீங்களோ? ஏன் இப்படி அடக்குமுறைக்கு கொண்டு வாரீங்கள்? கொடுத்த வாக்குறுதிகளை முதல் நிறைவேற்ற பாருங்க. எங்களோட மக்களை இனியும் ஏமாத்த வலிக்கிறாங்க. தமிழ் மக்கள் உணர்வோடு தான் வாக்களிச்சவியல். தமிழ் கட்சிகளுக்கு உணர்வோடு தான் வாக்களிச்சவியல். அது தமிழ் கட்சியா இருந்தாலும் சரி, சங்கு சின்னமா இருந்தாலும் சரி, சைக்கிள் சின்னமா இருந்தாலும் சரி, உணர்வோடு தான் வாக்களிச்சவியல். உங்களோட பக்கம்தான் அப்படி நடந்தது. நான் ஆணைத்தனமா சொல்றேன். எங்களோட மக்களை இனியும் ஏமாத்தாதீங்க, தயவு செய்து நான் சொல்றேன். எம்மினிய தமிழ் உறவுகளே, இதிலிருந்து நீங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ளணும். நல்லா சிந்தியுங்கோ. மட்டையோட ஊர்னா குட்டதான் என்று வடிவா சிந்தியுங்கோ. நான் முதலும் சொன்னான், எங்கட பிரச்சனையை தீர்க்க துப்பில்லை உங்களுக்கு. வந்து பில்டப் காட்டி காட்டி உங்களோட ஆசனங்களை பெற பாக்குறீங்களா என்ன? உங்களுக்கு அந்த அளவு தமிழர் முட்டாள்னு தெரிஞ்சு போச்சு என்ன? அந்த அளவு தமிழர் முட்டாள் இல்லை. ஒரு உன்னதமான ஒரு தலைவனுக்கு இருந்து வளர்ந்த இனம். செய்ய இல்லைன்னா செத்து மடி என்று கட்டளை ஏற்று வாழ்ந்த இனம் எங்கட தமிழினம். என்ன செய்யறது இன்றைக்கு? கொஞ்சம் நலிவளர்ந்து இருக்கிறதால ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அந்த கதைச்ச அமைச்சரை சொல்றோம், உங்களோட பக்கத்தால அரசாங்க பக்கத்தோட சேர்ந்து நிக்கிறவங்க எல்லாம் அந்த போதகஸ்த விநியோகம் செய்யறாங்க. எங்கட பக்கத்தால எதுவும் பெறையில்லை. எங்கட மக்கள் வடிவா இந்த காணொலியை பார்க்குற உறவுகள் இவை இந்த செவிக்கு எட்டக்கூடிய மாதிரி ஷேர் பண்ணி விடுங்க. இது தமிழினத்துக்கு கிடைச்ச ஒரு சரியான ஒரு இழிவான ஒரு வார்த்தை என்ன? தேர்தலுக்கு வரைக்குள்ள வந்து கும்புறீங்கள், காலில் விழுகிறீங்கள். மக்களை தேர்தல் முடிஞ்ச உடனே எப்படி நீங்கள் எங்களை அசௌகரியம் செய்றீங்கள்? மதுபோதை அருந்தி விட்டு, அது எவ்வளவு ஒரு கீழ்த்தனமான வார்த்தையான்னு யோசிச்சு பாருங்க. மதுபோதையை கொடுத்து தான் வாக்கு வங்கியை பெற்றவர்கள் தமிழ் கட்சிகள். இந்த கீழ்த்தனமான சொற்களை விடுங்கோ.
சமத்துவமா நீங்க இருக்க வேண்டிய நீங்கள் அப்படியான வார்த்தைகளை பிரயோகம் செய்ய மாட்டீங்க. என்ன அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க தமிழனுக்கு வந்த காலத்துக்கு? நார்மலா இந்த எங்கட இனத்தின் காணிகள் அவ்வளத்தையும் சுவீகரிச்சு வச்சுக்கிறீங்க, இராணுவத்தை இருத்திருக்கிறீங்க. எங்கட மக்கள் போய் அகதி மாதிரி எங்கெங்கேயோ போய் வாழ்றாங்க. அப்படியான விடயங்களை செய்ய துப்பில்லை உங்களுக்கு. ஆனா தேர்தல்ல மதுவை கொடுத்து தான் வாக்கு வங்கி பெற்ற என்று சொல்றீங்க. ஒரு ஒரு நீங்கெல்லாம் படிச்ச நீங்களா? படிச்சவன் படிச்சதுக்கு ஏற்ற மாதிரி நடப்பான். அது ஆறா இருந்தா எங்களை எம்பி மாதிரி இருக்கிறாங்க பாருங்க, படிச்சவங்க வாராங்க பாருங்க. பாராளுமன்றத்துக்கு கூட எவ்வளவு அமைதியாக எவ்வளவு பண்பாடாக தங்களோட வார்த்தை பிரயோகங்களை பிரயோகிச்சுட்டு வரணும்னு பாருங்க. அந்த வகையில் நான் சொல்றேன், தயவு செய்து மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களே, மதிப்புக்குரிய பிரதமர் அவர்களே, உங்களோட கட்சியில உள்ளவர்கள் அப்படி வார்த்தை பிரயோகங்களை விட்டாலும் நீங்கள் அதுக்குரிய தண்டனையை வழங்குங்க. அந்த அளவு தமிழினம் கீழ்த்தனமான தமிழினம் இல்லை. நாங்கள் ஒரு ஒரு தேசிய தலைவர்கிட்ட கட்டளைகளை வளர்ந்த நாங்கள் உன்னதமானவர்கள், தமிழினம் உன்னதமானவர்கள். இன்றைக்கும் அவர்களுக்கு உணர்வு இருக்குது. அந்த உணர்வோட இனிப்பட்ட காலத்திலேயும் நமது இனம் செயற்படும். அடுத்தடுத்த கட்டங்கள்ல நீங்க சிந்திப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி.